வணக்கம். மாதம் 3 கிலோ எடையை குறைக்க உதவும் காலை உணவு. தொடர்ந்து 120 நாட்கள் கருவேப்பிலையை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் உடலில் நடைபெறும் மாற்றங்கள். காலை உணவாக நாம் இங்கே பார்க்க போகின்ற உணவு வகைகள் அடிவயிற்றில் தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைக்கும். மேலும் இந்த காலை உணவு மிகவும் சுவையாக விரும்பி சாப்பிடும் வகையில்தான் இருக்கும். வெறும் வயிற்றில் பூண்டு சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: ஆரோக்கியம் மேம்படும். காலை உணவு உடலின் மெட்டாபாலிசத்தை சீராக்கி உடலை வலிமையாக்கும். மேலும் இந்த காலை உணவு உடலில் தேங்கியுள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதோடு குடலையும் சுத்தம் செய்யும். இந்த காலை உணவு மலச்சிக்கல், மோசமான குடல் இயக்கம் மற்றும் உடல் பருமன் இருப்போருக்கு சிறந்த ஒன்று. தலைமுடி மற்றும் சருமத்திற்கும் நல்லது. இந்த காலை உணவு மிகவும் ஊட்டச்சத்து நிறைந்தது மற்றும் ஆரோக்கியமானது. ஏனெனில் இதில் தலைமுடி மற்றும் சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தேவையான கனிமச்சத்துக்களும் விட்டமின்களும் ஏராளமாக உள்ளன. ஒரு மாதத்தில் 3 கிலோ எடை குறையும். இந்த காலை உணவை எடை குறைக்க விரும்புவோர் உட்கொண்டு வந்தால் ஒரு மாதத்தில் 3 கிலோ வரை குறைக்கலாம். மேலும் வயிற்றை சுற்றி தேங்கியிருக்கும் கொழுப்புகள் குறைந்து தொப்பை மறைவதையும் காணலாம். காலை உணவு தயார் செய்ய தேவையான பொருட்கள்: உலர்ந்த பிளம்ஸ் 5 முதல் 7, குறைந்த கொழுப்புள்ள தயிர் 1 கப், ஆளி விதை powder 1 table spoon, oats powder 2 table spoon, cocoa powder 1 teaspoon. தயாரிக்கும் முறை: இந்த காலை உணவை முதல் நாள் மாலையிலேயே தயார் செய்து கொண்டு காலையில் சாப்பிட நன்றாக இருக்கும். அதற்கு உலர்ந்த பிளம்ஸ் பழத்தை 100 மில்லி கொதிக்கும் சுடுநீரில் போட்டு 10 முதல் 15 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். பின் ஒரு கிண்ணத்தில் கோகோ பவுடர், ஆளி விதை பவுடர் மற்றும் ஓட்ஸ் பவுடரை போட்டுக்கொள்ள வேண்டும். தயாரிக்கும் முறை: பின் அதில் தயிரை ஊற்றி நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின்னர் அத்துடன் ஊற வைத்த பிளம்ஸை அரைத்தோ அல்லது துண்டுகளாக்கியோ சேர்த்து நன்கு கலந்து ஃப்ரிட்ஜில் வைத்துவிட வேண்டும். மறுநாள் காலையில் இதனை உட்கொண்டால் அவ்வளவு ருசியாக இருக்கும். இதனை சாப்பிட்ட முதல் நாள் சற்று வித்தியாசமான உணர்வை உணர்வீர்கள். அதற்கு அச்சம் வேண்டாம். தைரியமாக உட்கொண்டு வாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றத்தை காணலாம். குறிப்பு: தொப்பை மற்றும் உடல் எடையை குறைக்க நினைக்கும் போது தினமும் உடற்பயிற்சி செய்து வருவதோடு உணவுகளின் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியமான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் உட்கொள்ள வேண்டும். எண்ணெயில் பொரித்த அல்லது வறுத்த உணவுகளை அறவே தவிர்க்க வேண்டும். தண்ணீர் அதிகம் பருக வேண்டும். நோயின்றி வாழ்வோம். நன்றி.